தவறான எண்ணத்தில் அழைக்கும் திரைத்துறையினரை செருப்பால் அடியுங்கள் என்று விஷால் கூறியதற்கு என்னிடம் இரண்டு செருப்பு உள்ளது, உங்களுக்கு ஒன்று வேண்டுமா என தெரியப்படுத்துங்கள் என ஸ்ரீரெட்டி பதிலளித்துள்ளார். மரியாதைக்குரிய நபர் என தங்களை நினைத்துக் கொள்ள வேண்டாம் என ஸ்ரீரெட்டி பதிலடி கொடுத்துள்ளார். ஒரு மாதம் முன்னதாக இறந்த ராஜேந்திரன் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இறந்த தந்தை உடலை வேறு ஒரு குடும்பத்திற்கு வழங்கியதால் ஏற்படும் மன உளைச்சலுக்கு முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரி மகன் வழக்கு தொடுத்துள்ளார். மாஞ்சோலை தேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் வன வழக்குகளை விசாரிக்க சிறப்பு அமர்வுக்கு மாற்றி நீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னையில் ஃபார்முலா நான்கு கார் பந்தயம் நடத்த எந்த தடையும் இல்லை என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரசு பேருந்து நிலைய சேவை குறைபாடு தொடர்பாக விதிக்கப்பட்ட அபராதத்தை மேலாண் இயக்குநர் சொந்த பணத்தில் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சிலை கடத்தல் வழக்கில் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் முன்ஜாமீன் கோரிய வழக்கில் நாளை தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. சிபிஐ பதிந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என பொன் மாணிக்கவேல் மனு தாக்கல் செய்துள்ளார். பொன் மாணிக்கவேல் கைதாவாரா அல்லது அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா என்பது நாளை தெரியும் என சிபிஐ தரப்பில் விளக்கம் அளிக்க உத்தரவிட்ட ஹைகோர்ட் மதுரை கிளை முன்ஜாமீன் வழக்கை நாளை தீர்ப்பு வழங்குகிறது. முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேலுக்கு முன்ஜாமீன் வழங்க இந்தியாவின் வளர்ந்த சிபிஐ தரப்பில் மீண்டும் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. போலீஸ் வருவாய் அதிகாரிகளுக்கு எதிராக கொலை வழக்கு பதிய கோரிய பலியான இளம்பெண் தாய் வனிதா வழக்கு தொடுத்துள்ளார். இளம்பெண்ணின் தாய் தந்த வழக்கு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் பாலாஜி அமர்வில் விசாரணைக்கு வருகிறது.